ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 14ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். கார்த்தன் கமல கண்ணென்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே. போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல் வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. கார்த்தன் கமலக்கண் என்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே. போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல் வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. கார் தன் கமலம், காளமேகத்திலே குளிர்ந்த தாமரை பூ பூத்தார் போல். மேகத்தில் எங்கேயாவது பூ பூக்குமோ அப்படி இருப்பான் கண்ணன். கண்ணன் வந்து மேகத்தினுடைய நிறத்திலும் கண் தாமரையாகவும் இருக்குது. அதனால் கார்த்தன் கமல கண் என்னும் அப்படிப்பட்ட கண், அந்த கண்கள் என்கிற நெடுங்கயிறு படுத்தி அந்த பெரிய பாசக்கயிறிலே என்னை அகப்படச் செய்து. புரிஞ்சுதா? பெரிய பெரும் நெடுங்கயிறுன்னா ஒரு பாசம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்டாச்மெண்ட். அந்த நெடுங்கயிறு அது எங்கே போனாலும் வரும். அதனால் நெடுங்கயிறு படுத்தி ஈர்த்து கொண்டு, அதனால் நான் போகுமிடமெல்லாம் என் நெஞ்சையும் கூடவே இழுத்து கொண்டு போகிறது. அதனால் எல்லா இடத்துலையும் வரதுனால அது நெடுங்கயிறு. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கார்த்தன் கமலக்கண் என்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே. அப்படி என்னை கவர்ந்து கொண்டு விளையாட்டங்கள் செய்கின்ற அந்த பெருமானை நீங்கள் பார்த்தீர்களா? ஓ பார்த்தோமே. போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல். போர்த்த முத்தின் குப்பாய, முத்தால் தொடுக்கப்பட்ட ஒரு சட்டை, முத்துச்சட்டை. குப்பாயன்னா சட்டை. போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல், அந்த சட்டையை அணிந்த முத்துக்களால் கோர்த்து செய்யப்பட்ட ஒரு சட்டையை அணிந்த புகர் அப்படின்னா தேஜஸை உடைய ஒளிமயமான, மால்னா பெரிய யானை கன்றே போல், யானை குட்டியை போல வேர்த்து நின்று விளையாட, வேர்வையுற்று நின்று விளையாட. வேர்த்து கொட்ட முடியாது, ரொம்ப விளையாடினா வேர்த்து கொட்டும் பாருங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே.
உங்களுக்கு கற்பனைக்கு விட்டுறேன். அந்த வேர்த்து வேர்வை துளிகள்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் முத்து மாதிரியும் அதெல்லாம் வழியிற போது அந்த முத்துக்களால் கோர்க்கப்பட்ட சட்டையை அவன் அணிந்திருப்பது போலும் காட்சி தருகிறதான். அப்படிப்பட்டவனை விருந்தாவனத்தே கண்டோமே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கார்த்தண் கமலக்கண் என்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே. போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல் வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.